அக்கா
எப்படி இருக்கிறார்? எப்படி?
அக்கா
மாமா மாமா
மாமா மக்கு மாமா மாமா
மாமா.
போடு மாலை, போடு மாலை, டைம் ஆகுது.
ஏய் சுத்து கொண்டு டேய் பண்ணிட்டுக்கிறாங்க.
ஏய், உங்க அக்கா பொண்ணுங்கடா.
என்ன அக்கா பண்ணுங்கன்னா நீ முறையோட கட்டினு போயிருக்கணும்.
அக்கா மாமனை பார்த்து எப்படி இருக்குது?
ஏய்
பச்சை மிளகா அது காரம் இல்ல, மாமனுக்குமே நெஞ்சில் ஈரம் இல்ல. அந்த பச்சை மிளகா காரம் இல்லாதாட்டம் மாமன் என்னக்கா நெஞ்சில் வீரம் அது ஏதோ குரங்கு மாதிரி பாக்குறாரு அக்கா.
அப்படியா?
குரங்கு இந்த போத்து குரங்கு உட்காரு மூணு
யாரு குரங்கு?
அக்கா மாமனை பார்த்தா எப்படி இருக்குது
உங்க தாய்மா போட்டு கொடுங்க சொல்லுங்க.
ஏய், பாசம் அப்படி
தெரியுமா?
எப்படி?
ஐயா மாங்கூரங்கே பூங்குரங்கே
சொல்றாங்க.
ஏய் மூடி
மரத்தை விட்டு இறங்கு, ஒரு மாம்பழத்தை வாங்கி தர தின்னு போட்டு உறங்கு. இப்ப என்னத்துக்கு லைவ் வேற போட்டாதுல?
ஏய் ஏய்,
லைவ்லாம் போடலாம். சரி வாங்க, கல்யாணம் மாலை போடுங்க.
போடு.
தம்பி இரு, ரயில் படி ஒன்று ஆடாடுவாங்க
அது நேரம் நேரத்தோட ஆடிங்க. பண்டிகை நாள் அவங்க பண்டு ஊருக்கு போறதுக்கா?
பண்டுக்கு போய்
உனக்கு தான் வீடு இங்கே செத்துடுறீங்க.
அப்படியா? யாருக்கோ இந்த மாலை ஆள வந்த போடுங்க. யாருக்கோ இந்த மாலை ஆள வந்த போடுங்க. தங்கை மார்களா, என் தங்கை மார்களா.
தங்கை மார்களா, என் தங்கை மார்களா.
ஏண்டி தங்கச்சி,
அக்கா அக்கா
இந்த இடத்தில் பார்க்கும் போது எல்லா நாட்டு அரசரை விட யாரோ உயர்ந்த சிம்மாசனத்தை அமர்ந்துக்கூடிய பக்கத்தில் ஒரு நாட்டு அரசர் இருக்கிறார்.
ஆமா சரி.
அந்த நாட்டு அரசர் மீது போடலாம். வாருங்கள், இதோ இதோ போடுகிறேன்.
போட்டாங்க போட்டாங்க. எனக்குதான் மாலை, எனக்குதான், எனக்குதான். ஏறா ஏய் ஏய், எனக்குதான் போட்டாங்க.
என் கண்டனால கூதி மகனே, மாலை யார் காலத்துல போட்டுக்கிறாங்க நல்லா திரும்பி பாரு.
ஏய், எனக்குதான் போட்டாங்கடா,
உன் மூஞ்சி பார்த்து யாருன்னா மாலை போடுவாங்க? வெட்டி கலங்கரிக்கா மூஞ்சி மாதிரி இருக்குது.
போட்டாங்கடா மாலை.
போட்டுக்கிறாங்க லவுடாயில.
இல்லையா?
புடிச்சிட்டாங்க உங்க அக்காவுக்கு பிடிங்க.
யார் யாருக்கு போட்டுக்கிறாங்க?
போய் திரும்பி பாரு.
ஏண்டி தங்கா, நாம் யாருக்கோ போட்டோம்.
அக்கா ஆமா
ஆசைப்படுவதே பட்டது ஒரு பேர் மீது, ஆனா போட்டது மாலை மற்றொருவர் மீது.
ஆமா, மற்றொரு மீது.
அதனாலே சிற்றரசு பேரரசரா கூட இருக்கலாம்.
ஆமா சரிக்கா.
அதனால் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மாறுங்கள்.
வேணாம் வேணாம்.
காசி மன்னா.
ஐயா, உன் பெண் பிள்ளைகளுக்கு என்ன பத்தி சொல்ல என்னப்பா சொல்லி அனுப்பி கொடுத்தீங்க?
இந்த ராஜபீடத்திலே நன்றாக உன்னுடைய தம்பிக்கு மாலை அணிந்திருக்கிறார்கள்.
ஆமா
அதனாலே அம்பா அம்பிகை அம்பாலிகை உங்களுக்கு ஏற்ற மணாளனுக்கு மாலை அணிந்திருக்கிறீர்கள்.
ஆமா,
ஆமா. அதனாலே பிறந்த இடம் பெண்ணா பிறந்து உங்களுக்கு பிறந்த இடம் சொந்தம் கிடையாது.
இல்லை
புகுந்த இடம் நான் சொந்தம் என்று சொல்வார்கள். உன் மனதிலே கருத்து
போய் வர தந்தையாரே.
அப்பா உன் பொன்னாடி
போய் வாரே தந்தையாரே.
அப்பா
அப்பா
இந்த பிறந்த இடத்தை விட்டு அப்பா நான் புகுந்த வீடு போறேன்.
பிறந்த இடத்தை விட்டு அப்பா நான் புகுந்த இடத்தை போறேன்.
கேளுங்கள் தந்தையே, இது நாள் பரிதமாக ஒற்றுமையோடு நாம் இருந்து எங்களை பெண்களாக பிறக்க செய்து நாள் ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணமாக எங்களை வளர்க்க செய்து மற்றொரு இடத்தில் எங்களை மாலையிட்டது அல்லாமல் போய் வருகிறேன் போய் வருகிறேன் என்று நீங்கள் வாழ்த்தி வழி அனுப்புங்கள் அப்பா.
மேலே நான் ஊஞ்சல் கட்டி அப்பா மக்களே குளமடி மேலே நடப்பாயே. தோல் மேல ஊஞ்சல் கட்டி தோல் மேல நடப்பாயே. சேரும் அம்மா பெண்ண மகளே அம்மா அம்பிகை அம்பாளிகை உங்களை பிறந்த நாள் முதலாக மார்மேல் ஊஞ்சல் கட்டி மடி மேல நடப்பழகி தோல் மேல ஊஞ்சல் கட்டி தொட மேல நடப்பழகி உன் அன்புட வளர்த்தன் கண்ணி.
அப்பா அழகு ஆமாப்பா.
பிறந்த இடமும் பெண்ணா பிறந்த இடமும் சொந்தம் கிடையாது.
ஆமா
இப்போய் வாரும் என் மக்காலே கண்ணே ஒரு பொல்லாங்கி நேரம் மாற. கேளும் அம்மா பெண்ணே அம்பா அம்பிகை அம்பாளிகை நீ போகும் இடத்தில் ஒரு பொல்லாங்கு நேரம் மொழி வாழ ஏடி வாழையாக வாழ வேண்டும்.
ஆமாம்
அப்படி இருந்தால் அம்பா நல்லா படித்தவள் பட்டம் பெற்றவள் தானே.
ஆமாம்
இது நாள் வரை உங்களை கண் எப்படி உமைக்கா பாதுகாக்கிறதோ அதை போல் பாதுகாத்து வந்தேன்.
ஆமாம்.
இதுவரை என் பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டேன்.
ஆமா.
ஏதாவது தங்கைமார்களாகப்பட்டவர் சின்னஞ்சிறு பிள்ளையாக இருக்கும் போது தவறு செய்தால் எப்படி மன்னித்து அருள் பாலிக்க வேண்டுமோ அதை போல் இந்த தங்கைமார்களையும் மன்னிப்பது உடைய கடமை. சென்று வெற்றியோடு வாழ்.
சரிப்பா. ஆகட்டும். சரி, இப்பொழுது தங்கைமார்களா ரதத்தில் ஏறலாம் வாருங்கள்.
அக்கா.
ஆகட்டும்.
பாருங்க ஐயா, பப்பம் பப்பனவே
ஒன்னு ஓத்தடிச்சுன்னு போயிடலான்னு பாக்குறான்.
ஆமா.
20 வருஷமா நாய் மாதிரி காத்து நிக்கிறது நானு.
ஆஹா
இன்னைக்கு வந்தானா மாலையை போட்டானா இவன் பின்னாடி வந்து இவன் ஓத்தடிச்சுன்னு போயிடுறான்.
கூட்டாளி, ஒரு நிபந்தனை. நீ நானும் எதிரியா இருந்துங்க.
ஏம்மா
இன்னில இருந்து கூட்டாளி கூட்டாளி சேர்ந்து போதிதான் நான் கொண்டு வந்தோம். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டுங்க.
ஒன்னு அடிக்க போட.
யானு கேளு, உனு தகுதிக்கு அவங்ககிட்ட நீ சண்டைக்கு போக கூடாது.
நீ போறியா?
நானே போயிடுறேன்.
போடா.
ஏய் நில்றா.
ஓய், நமக்குள்ள ஒரு நிபந்தனை போடு போடுறா.
ஆ ஆ
ஒரே ஒரு அடியே டக்கு
இங்க பார், என்ன தெரியுமா, நான் இங்கிருந்து அங்க வந்து உன்னை அடிச்சிருவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தமிழ்நாடு வரக்கூடாது.
எவ்வளவு நாள் நீ அடி வாங்கிக்கலாம். ஆனா என் எல்லைக்குது பாத்தியா, இது கர்நாடகா, இது தமிழ்நாடு. என் ஏரியாவுக்கு நீ வரக்கூடாது. நீ வந்துன்னு வச்சுக்க, எனக்கு ஐயோ விட்டுருந்தா நீ விட்டுறணும்.
ஆ ஆ
அப்ப என்ன விட்டுறணுமா?
ஐயோ எப்பெல்லாம் விட்டுறணும்.
அப்ப வாட சண்டைக்கு.
நீ வர சண்டைக்கு.
அட இல்லடா இல்லடா இல்ல சண்டை இல்லடா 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 இல்ல சண்டை இல்லடா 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 இல்ல சண்டை இல்லடா.
ஏய், என்ன அவன் ஏமாந்து அடிக்கிற?
ஏய் ஏமாந்து அடிச்சிருவான், தைரியம் தான் என்கிட்ட சண்டை போடுறான்ற.
ஏய், அவன் பெரிய பெரிய உருவத்தை தான் அடிக்கிறது, முன்ன மாதிரி பில்கா பையில அடிக்கிறது அவன். தெரியுமா உனக்கு?
கூட்டாளி, நான் இனிமேல் சண்டைக்கு போறதில்ல, முடிஞ்சு போச்சு.
ஆமா ஆமா. ஏய்
ஐ ஊத்து போட நீ.
ஏய்,
ஆ
மன கூட்டாளி, நம்ம சண்டைக்கு போனா
அப்படி வேணான்றியா? ஏய், இவனை பாத்துக்கலாம் எப்படின்ற.
ஆ
நம்ம வா.
அவளை பாத்துக்கலாம் வாடா.
ஐயா பொம்பம் பொம்பளவே ரவணா பொம்பளவே பொம்பளவே
விட்டு வாங்கடா. ஏய் ஏய் கூட்டாளி, இவங்களை எப்படி கூப்பிடணும்?
கூட்டாளி எப்படி?
நியாயமா கூப்பிடணும் இவளே.
ஆமா, அத்தனை பேர் சபையில நம்மள கோட்டானாங்க, குரங்குன்னாங்க, அழகன்னாங்க.
ஆமா, கோட்டான்னு சொன்னாலே குரங்குன்னாலே இத்தனை நாள் அடிக்கல, இன்னைக்கு நிஜமாவே அடிக்கிறேன்.
ஆமா,
எப்படி நைஸ் பண்ணணும் இவளே.
நைஸ் பண்ணிடணும், அவங்க வாழ்க்கையை கெடுக்கணும்.
ஆமா. பெண்ணே அம்மா, கண்ணே நீ வாரோ என் அக்கா பெற்ற செல்வமே.
அம்மா அம்பிகை மாதாவே
பெண்ணே அம்பிகையே, எந்த வார்த்தை என் தாய் மாமே சொல்லே நீ கேளோ.
அம்பிகை மாதாவே
நான் சொல்வதை கேளோ அம்பா அம்பிகை மாதாவே.
ஆனால் கேளுமே அக்கா பெற்ற செல்வங்களே, நான் நீ தாய் மாமன் ஆகப்பட்டவன். நீ பிறந்த முதல் அன்று நாளிலிருந்து இன்று நாள் வரையோ உன்னை எடுத்து வளர்த்தேன். என் வார்த்தை கேளுங்கள் என் அக்கா பெற்ற செல்வங்களா. எந்தானை வார்த்தை நீ மேலோ என் அக்கா பெற்றே செல்வங்களா.
அம்பா அம்பிகை மாதாவே, நான் சொல்வதை கேளாய்.
ஆனால் கேளுமே அக்கா பெற்ற செல்வங்களே, நீங்களோ சிறிய பிள்ளைகள், உங்களுக்கு விவரம் என்று தெரியாது. பருவத்திலே நீ அடி தெரியாத போய் மாலை போட்டு விட்டீர்கள். அவங்க எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா? மீனோ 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 என்று கருவோடோ கருவோடோ என்று கருவோடு விற்பவர்கள், செம்மட குலத்திலே பிறந்தவர்கள், மேலான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதியில பிறந்தார்கள். அப்பேற்பட்டு போய் மாலை இட்டுக்கிறேன் பெண்ணே வாரும்.
அம்பா அம்பா
ஐயா பொம்பளை
ஓ
ஏய் அம்பா, எதற்காக ரதத்தை விட்டு கீழே இறங்கினாய்?
ரதத்தை விட்டு பிடிக்கவில்லை, நான் இறங்கி விட்டேன்.
ஏன் பிடிக்கவில்லை?
அதனால உன் ஜாதி தெரியவில்லை, குலம் தெரியவில்லை, அதனால உன்னிடம் பேசுவ தகுதி கிடையாது. என் தங்கை மாறி இடத்தில் நான் பேசுகிறேன், அவர் வந்தாலும் அழைத்து போகிறேன். என் மாமா சொன்னார் குலம் தெரியவில்லை அப்படி என்று. அதனால தங்கையை இடத்துல பேசுகிறார். தங்கா, ரதத்தை விட்டு இறங்கி வாரும். தங்கை மகளாயம்மா, தங்கை மகள்
தங்கை மார்களாய் அம்மா, தங்கை மார்களா.
தாய் மாமா நிருவதேவம் தங்கை மாமா.
தகதைதோ தகதைதோ தகதைதா.
தாய் மாமன் சொல்லியிருக்கிறார், மாலை இட்டுக்கூடிய மன்னர்கள் செம்பளவ ஜாதி, மீன் பிடிக்கும் ஜாதி, சென்னா குனியோ என்று குலம் தெரியவில்லை. அதனால் இறங்கி வாங்கடி போனா.
ஐயா அரசே, நீங்கள் உத்தரவு கொடுத்தால் எங்க அக்கா இடத்தில் ஒரு இரு வார்த்தை பேசலாம். நீங்கள் உத்தரவு கொடுத்தா பேசுறீங்க, இல்லைன்னா பேசுறது இல்லையா?
நல்லதை மட்டும் பேச வேண்டும். சீக்கிரமா பேசிட்டு என்னன்னு சொல்லு.
சரி ஆகட்டும்.
என்னடி அம்மா, அப்பா ஆம்பளை கிட்ட உத்தரவு கேட்கறதா?
என்னக்கா என்ன
சரி கேள்வி சொல்றீ.
அடி போடி பைத்தியக்காரி, அறியாதவளா நின்றா போடி பைத்தியக்காரி.
அடி போடி பைத்தியக்காரி.
ஏன்?
ஏ அக்கா, என்ன என்ன சொல்ற? ரதத்தை விட்டு இறங்கணுமா?
ஆமாம்.
அக்கா நீ சொல்றியே ரதத்தை விட்டு, அது அப்படிக்காரு?
எப்படி?
தொட்டு தாலி கட்டினவன் முட்டாளா இருந்தாலும் கட்டுப்பட்டு வாழணுமே, கண்ணியமா பொழைக்கணுமே. அக்கா, ரதத்தை விட்டு இறங்கி வா என்று சொல்கிறாயே, ஒரு தொட்டு தாலி கட்டின கணவனை ஒருத்தனை மாலை இட்டுட்டோம், அவனை அவன் ரதத்திலே ஏறிவிட்டு நீ இறங்கி வான்னு சொல்கிறாயே, அவன் எப்படியாப்பட்டவனா இருந்தாலும் சரி, கொண்டவன என்னாலும் குற்றங்குற சொல்லாம அண்டா வீடு தேடி சென்று அரட்டை அடிக்காம.
ஆமா. எப்படிப்பட்டவன்? எப்படிப்பட்டவன்?
அக்கா, கொண்டவனை என்னாலும் அவன் ஒரு குருடனா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, ஒரு பணக்காரனா இருந்தாலும் சரி, அவனை ஒரு குற்றம் கூட சொல்லாம அவன்கிட்ட வாழணும்.
ஏய், உங்ககிட்ட பேசுகளை எனக்கு ஆள் கிடையாது. ஏன் எச்சப்பால் குடிச்சு வளர்ந்தவன் நீ, நான் பெரியவள்.
சரி,
அத என் வார்த்தை எத்தனையோ சொல்லுகிறாய். வனத்திலே சொன்னேன் அந்த சங்கதி என்ன?
மனத்திலே சொன்னேன் சங்கதியே என்ன?
சத்தியத்தை தான் மறைந்தாய் தங்கையாரை. அன்று ஒரு நாள் வனத்திலே மூவர்கள் ஒற்றுமையோடு இருக்கும் வேளையில் மூன்று பேர்களும் சேர்ந்து ஒரே மன்னரை மாலையிலாமே சத்தியம் அடிச்சீங்களே, அந்த சத்தியம் ஏண்டி மறந்த?
அக்கா, நாங்க சத்தியத்தை மறக்க கூடாது. நீ அன்னைக்கு என்ன வார்த்தை சொன்னால், ஒருத்தனை மாலையிட்டால் அவனோடு தான் நாம் மூவரும் சேர்ந்து வாழணும்னு நீ சொன்னமாக, நீ எவருக்கு மாலை அணிந்தாயோ அவர்களுக்கு நாங்க இருவரும் மாலை அணிந்தோம்ல, அன்னைக்கே அந்த சத்தியம் முடிஞ்சிடுச்சு.
என்ன? ஆமா,
நாங்க வரமாட்டோம், வரமாட்டோம் போடி.
வரமாட்டீங்களா வருவீங்களா? அப்படியா? நான் புறப்படுகிறேன். ஐயா தாய் மாமானே தன்னை தேடி ஐயா வாழ
போட்ட விதை முளைச்சிருச்சு பாத்தியா கவுண்டர? எப்படி போட்ட விதை போட்ட உடனே எப்படி வந்துட்ட பாத்தியா? இப்ப பாரு, அவர் கொடுக்கற பாரு சாப்பாடு. ஆஹா
மாமா இடத்தில் சென்றது யானால் சுகத்தோடு வாழ வேண்டும்.
ஆஹா,
மாமா மாமா பாதாள விந்தமே பணிந்து நமஸ்காரமே.
வா.
மாமா ஆதரவே. மாமா, உங்கள் அக்கா பிள்ளை அம்மா பெண் அநேக வணக்கம்.
அம்பா.
என் தங்கச்சிங்கெல்லாம் அவங்களோடய சேர்ந்து போயிட்டாங்க.
அப்படியா?
அதனால உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஓடி வந்துருக்கிறேன்.
எல்றா குட்டி, எல்றா குட்டி, சுவாமி இல்ல நீ.
ஆ ஆ.
அத பாதமடைந்த அன்பாவே பாக்குடனே வாழ்குவாய். ஏ பாதமடைந்த அன்பாவே பாக்குடனே வாழ்குவாய், வாழ்குவாய், வாழ்குவாய் நீரோடியாய். அம்பா, என் பாதமடைனால் நீ என்றென்று சுகமாக இருக்கணும்.
சொல்லுங்க. ஆ ஆமாங்க, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எப்படி?
நல்லா சந்தோஷத்தோட அழகா 7-8 பிள்ளைக்கு பெற்றுக்கலாம்.
ஆமா, நான் யாரு?
தாயமாமா தாயமாமா. மாமே.
நீ யாரு?
அக்கா மக.
நானா? நீ அக்கா மக, நானும் மாமா.
ஓ ஆமா ஆமா மாமா.
மாமா தாய் மாமன் தானே? அப்படிதானே?
ஆ நீ மாமே.
நான் யாரு? அப்படியா? அடி
ஏன் மாமா,
சொன்ன
ஏன்னா தமாசு கழிச்சியா? தமாசு
தமாசா நானுக்கா என்ன சொன்னா?
ஏன்
எப்படின்னா என்ன சொன்னா? போல
இந்த அடிக்கிறது இருந்தா கூட அடிக்கு.
பாட்டு குரங்கு.
ஐயோ
யாரு யாரு யாரு?
ஐயோ மாமா, நம்ம பெண்ணு நம்பி வந்தேனே மாமா, உன்னை நாடி வந்தேனே. ஏய்! அம்மா பெண்ணு நம்பி வந்தேனே மாமா, உன்னை நம்பி வந்தேனே. நம்பி வந்தேனே மாமா, நம்பி வந்தேனே. ஐயோ
யாரு?
ஐயோ மாமா, ஐயோ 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 மாமா,
நான் யாரு? குரங்கு மாதிரி இருக்கிறேனா? குரங்கு பாரு பண்ற வேலை. ஆட்டுக்குட்டி மாதிரி, ஆட்டுக்குட்டி போல எனக்கு மூஞ்சிக்குதா? ஆட்டு வழக்கு எனக்கு சொல்லுவியா?
மாமா.
சொல்லுவியா?
நான் அப்படி என்ன ஒரு பண்ண திரும்பி கூட பார்த்துக்கிறேன், பண்ணிடுவேன்.
எழுது. டேய்.